கிராஸ் கட்டிங் அளவு வந்து அளவு வச்சு ஒரு டேப் வச்சு மெஷர்மெண்ட் பண்ண சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் கிராஸ் கட்டிங் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, நார்மல் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, உங்கள் உடம்புல போடும்போது அது எந்த அளவுக்கு எக்ஸ்பெண்ட் ஆகுதோ அந்த அளவுக்கு மட்டும்தான் நீங்கள் அந்த துணியை வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரைட் பண்ணி நீங்கள் அளவு எடுக்கணும். ஏன்னா நீங்கள் ரொம்ப இழுத்து எடுத்துட்டீங்க அப்படின்னா அது பா நீங்கள் தைச்சி முடித்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா லூஸாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப கம்மியாக எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் தைச்சி முடித்த ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப டைட் ஆயிரும். அதனால் கரெக்டாக ஒரு உடம்புல போடும்போது அது அவங்களுக்கு டைட்டாக இருக்கா இல்லை நார்மலாக கரெக்டாக ஃபிட்டிங் இருக்கா அந்த மாதிரியெல்லாம் என்ன இருக்குது அப்படி. ஏன்னா கிராஸ் அப்படிங்கும்போது உங்களுக்கு எக்ஸ்பெண்ட் ஆகும், அந்த டவுட்டு தான் நீங்கள் கேட்குறீங்க. பேக்கில் வந்து பிரச்சனை இல்லை, எல்லாத்துக்கும் அந்த ஸ்ட்ரைட் கட் அது ஒன்றும் பிரச்சனை வராது. ஃப்ரண்ட்டு மட்டும்தான் அளவு எடுக்கும்போது ரொம்ப லோ நெக்காக இருந்துட்டாலும் அளவு எடுக்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது கரெக்டாக நெக்கு நம்ம எப்படி ப்ளவுஸ் நம்ம போடுறோமோ கரெக்டாக அந்த பொசிஷனில் வச்சுட்டு நீங்கள் டேப்பை மட்டும் அந்த இடத்துல கிளாத் இல்லாட்டினாலும் பரவாயில்ல, அந்த லைன் மட்டும் உங்களுக்கு எவ்வளோன்னு தெரியும் ஓப்பன் வந்து அதிலிருந்து ஸ்ட்ரைட் பண்ணி நீங்கள் அளவு எடுத்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து அதில் என்ன செஸ்ட் ரவுண்ட் வருது அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி கீழே வந்து நீங்கள் அந்த நெக் இருக்கிற இடத்துலையும் நீங்கள் ஒரு அளவு எடுத்துக்கோங்க. இதுக்கும் அதுக்கும் கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு கால் இன்ச்சு தான் முன்ன பின்ன வித்தியாசம் வரும், ஏன்னா ரொம்பவும் வராது. அதனால் நீங்கள் அதை ஒரு தடவை நீங்கள் மெஷர் பண்ணுறதுல வந்து தெளிவாக பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு கிராஸ் கட் ப்ளவுஸ் வந்து எப்படி வச்சு அளவு எடுக்கணும், அதில் என்னென்ன சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். அதில் வந்து உங்களுக்கு இருக்கிற டவுட்ஸு இப்போ சொல் நான் சொல்கிறத வச்சு நீங்கள் கிளியர் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதில் வீடியோ போடுறேன். நான் சொல்கிற ஆன்சர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் வந்துச்சு அப்படின்னாலும் உங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நான் வீடியோஸ் போடும்போது எல்லாமே உங்களுக்கு வரும்போது உங்களுடைய டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணலாம். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனும் உடனுக்குடனே வந்துடும். அப்போ நான் வீடியோஸ் போட்டிருக்கேன் அப்படிங்கிற விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். உடனே நீங்கள் அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் கொஸ்டின் கேட்குறனால ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். சும்மா நார்மலாக அவங்க thank பண்ணுறது, என்னை விஷ் பண்ணுறது அந்த மாதிரியானதுக்கு மட்டும் நான் வந்து எல்லாத்துக்கும் சேர்த்து தான் சொல்லியிருப்பேன். எல்லாத்துக்கும் யூஸ் ஆகிற மாதிரி இருக்க கொஸ்டினுக்கு ஃபுல்லாகவுமே நான் ஆன்சர் ப பண்ணும்போது உங்களுக்கு எல்லாத்துக்குமே அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.